வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருந்து எப்படியோ ஒரு வழியா அவருக்கு உதவி செஞ்சிட்டாங்க. அந்த அவர் எவரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவர் பெரிய பிஸ்னஸ்மேன். அப்போ வந்து கரெக்டாக நம்ம கௌதம் எல்லாரும் க்ளோஸ்ல இருந்தபோது அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். அவங்க ஒய்ஃப்க்கு பிளட் கொடுத்து அவங்க உயிரை காப்பாந்ததே நம்ம இலக்கியா தான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்த இவங்க இப்போ திடீர்னு தான் குடும்ப சூழ்நிலையால ரொம்பவே அடிமட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க பொண்ணுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஏமா நீ பண்றதுனால தான் உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு, குடிச்சிட்டு இப்ப பார்த்து எங்க அங்க இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிலைமை அவருக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்றாங்க. இந்த அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எங்க அப்பா இவ்வளவு பணம் எட்டினாருன்னு சொன்னாங்க, ஆனா ஐம்பதாயிரம் கம்மியா இருக்கே, உன் பைய காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பைய காட்ட சொல்றாங்க. உடனே இந்த மாதிரி என் பையில ஐம்பதாயிரம் இருக்கு, ஆனா நான் ஸ்கூல்ல இருந்து வாங்கிட்டு வந்தது, என் அட்வான்ஸ் பணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ ஃபர்ஸ்ட் காட்டுமா, அதை பொறுத்து எந்த பணமோ ஏது பணமோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன வேணா சொல்லட்டும், நான் முன்னேற்றத்துல நான் எப்பவுமே இப்படியே தான் இருப்பேன், நான் இதை எடுக்கலனா எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே கரெக்டா அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்க, அவங்க பணம் நடிச்சு நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, அந்த லோனுக்கு அப்ளை பண்றதுக்கு நான் ரெடி, அப்ளை பண்ணி கரெக்டாக அந்த காசை உன் புருஷன் எடுத்து வேற லெவல் ஒரு பக்கம் ஜமாய் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படியாவது முன்னுக்கு வரணும், முன்னுக்கு வர வரையும் எங்களோட அனைத்து சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே, என்னத்துக்கு தனியாக எடுத்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், இந்த பிஸ்னஸவே நீங்கள் க்ரோத் பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து உங்களை பார்ட்னர்ஷிப்பாக நான் வந்து இது பண்ணிடுறேன், இந்த கம்பெனியை நீங்கள் எடுத்து ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தான் புருஷனும் வயசாயிருச்சு, இதுக்கப்புறம் கஷ்டம் அப்படின்னு தான் பொண்ணுக்கும் அவ்வளோவும் விருப்பம் இல்லாத ஒரு பையனை கட்டி வைக்கிறதுக்கு அந்த பையனை கட்டி வச்சு நீங்களே இதை எடுத்து முன்னிருந்து நடத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் சரி ஓகே இப்போதைக்கு நடத்துகிறோம், ஆனால் எங்களுக்குன்னு தனியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்றாரு. எல்லாமே ஓகே தாங்க. அதனால இப்போதைக்கு நம்ம கௌதம் கூட சேர்ந்து நடத்துறதுக்கு ஒப்பந்தம் கையெழுத்து இட்டுறாரு. இதுக்கப்புறம் தான் மெயின் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் வந்து அவங்க அந்த ஓனர் இருக்காங்களா அவங்ககிட்ட வந்து பேசுறாங்க. இந்த மாதிரி தான் உன் கம்பெனியை நான் வாங்க போறேன், இவ்வளோ லாபம் உனக்கு கூட போறேன் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா நீ எங்கேயுமே தொழில் பண்ண முடியாது, உன் அஸ்திவாரத்தையே நான் ஆட்டி பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே டே நீ யாரு, எவ்வளோ பெரிய லாடு லப்புக்குன்னு எனக்கு எல்லாமே தெரியும், உன் அஸ்திவாரத்தை யார் ஆட்டினாங்கன்னு சொல்லிட்டு தெரியும், கௌதம் தானே. அந்த கௌதமை இப்போ நீ வளர விடக்கூடாது, வளர்ந்தா எங்க நாம தோத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையில வைத்தெரிசல நீ இப்படியெல்லாம் பண்ண இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உன்னோட எண்ணம் என்னைக்குமே பழிக்காது, உன் பாச்சா எங்க எதுக்கும் வேலைக்கு ஆகாது, இந்த இடத்த விட்டு நீயே கிளம்பிட்டா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் டேய் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட வந்து பேசினா இதை பண்ற, உன் கம்பெனிக்கு வர ஒரு ஸ்டாக்காக நான் நிறுத்துவேன்டா அப்படின்னு முடிஞ்சுதான் நீ பாத்துக்கோ. கௌதம் இருக்காப்புல, கௌதம் எப்படி எப்படியெல்லாம் முன்னேறணும் எப்படி எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். கௌதமுக்கு தான் இனிமேல் என் கம்பெனி பொறுப்பு எல்லாமே நான் கொடுக்க போறேன், கௌதம் எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக பக்காவாக பண்ணிவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே எஸ்எஸ்கே வந்து ச்சே அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கஷ்டம் போறோம். நான் எங்கே போனாலும் கௌதமுக்கு தோல்வியாக தான் கொடுத்துருந்தேன், இப்போ நான் கௌ கௌதம் வெற்றி பெற போறேனே, கௌதம் வெற்றி பெறத்தை என்னால் தாங்க முடியலையே, அவனை எப்படி தோக்க வைக்கிறது, எதனா ஒன்று பண்ணணுமே, அவனை எதனா ஒன்று பண்ணி இதில் இருந்து அவனை விலக வைக்கணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் கரெக்டாக அந்த ஐயா இருக்காங்க, அவங்க பொண்ணும் இதே முடிவில் தான் இருக்காங்க. எவனோ ஒருத்தனுக்கு எதுக்கு இந்த கம்பெனியை கொடுக்கணும், இதை நானும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும்.